பார்க்கறதுக்கு ஏதோ டிஸ்கோ விளக்கு மாதிரி இருக்க இது என்ன தெரியுமா?
I S C O.
ஒரு ஒட்டுண்ணி இந்த நத்தையோட மூளையை கட்டுப்படுத்தி தன்னோட ஆதிக்கத்துல கொண்டு வந்து உயிரை எடுக்க போகுது. சொல்லுறேன் கேளுங்க. நத்தை சாதாரணமா இப்படி இருக்கும் தானே. இது லியூகோக்ளோரிடியம் அப்படிங்கிற தட்டைப்புழு ஒட்டுண்ணி முட்டையை உட்கொள்ளும் போது அது இந்த நத்தைக்குள்ள ஒட்டுண்ணியா வளர்ந்து கண்கள் இருக்க பகுதியை ஊத வச்சு அதுக்குள்ள இப்படி பல நிறங்கள்ல கோடுகளா ஒரு நிமிடத்துக்கு நாற்பதுல இருந்து எழுபத்தைந்து முறை இப்படி துடிக்கும். இது பாக்குறதுக்கு கம்பளி பூச்சி நகர்ந்து போற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த நத்தையோட மூளையை கட்டுப்படுத்தி தன்னோட இஷ்டத்துக்கு போக வைக்கும். வெளியிடங்கள்ல பறவைகள் கண்களுக்கு படுற மாதிரி போகும். புழுன்னு நினைச்சு பறவைகள் சாப்பிடும்போது அதோட உடம்புல போய் வளர்ந்து முட்டைய பறவை எச்சம் வழியா வெளியே அனுப்பிடும். அந்த எச்சத்தை நத்தை சாப்பிடும். மறுபடியும் பயணம் தொடரும்.